ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டு சாப்பாடு சுட சுட சோறுங்க. ஆனால் சோத்து பானையில் சோத்தை காணோம். இதுக்கான ரீசன் என்னங்கிறத நான் சொல்கிறேன். ஏன்னா முக்கியமான விஷயம் ஒன்று நான் சொல்லணும், அதனால தான் அதை அடுத்தது நான் சொல்கிறேங்க. இது முருங்கைக்காய் போட்ட கிரேவிங்க, அப்படியே செமி கிரேவியாக செஞ்சுருந்தேன். இதுக்கு சைட் டிஷ் வந்து சவாரி கேட்ட கிழங்கு வறுவல் தாங்க செஞ்சேன். ஏன்னா காரத்துக்கு காரம் ஒத்து வருமா அப்படின்னு எல்லாம் கேட்காதீங்க, இன்னைய சூழ்நிலை அப்படி. சாப்பாடு ஏன் இல்லைனாக்கா, வீட்டுக்கு ஒருத்தவங்க வேலைக்கு வந்திருந்தாங்க, அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு திடீர்னு சொல்லிட்டாங்க. நல்ல வேளை நான் கொஞ்சம் சேர்த்து சமைச்சிருந்தேன், எங்கள் வீட்டுக்காரவங்க சாப்பிட்டுட்டாங்க. அப்புறம் வந்தவங்களுக்கும் அந்த ஒரு ஆள் சாப்பாடு எடுத்து கொடுத்து பேக் பண்ணி அனுப்பிட்டேன். இது தயிருங்க. இப்போ என்ன நடந்ததுன்னா, இன்றைக்கி 2-3 நாளாகவே என்கிட்ட காய் கிடையாதுங்க. இன்றைக்கி நான் காய் கேட்டேன், அவங்க கொஞ்சம் அலைச்சல் தான் அவங்களுக்கும். உடனே அவங்க என்னை திட்டிட்டு போயிட்டாங்கங்க. சரி என்ன செய்யறது, இப்போ காயும் இல்லையே, தண்ணி ஊற்றி இன்றைக்கி சோறு போடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒலை வச்சேன். தொட்டுக்க என்ன செய்யறதுன்னு அப்படி யோசிக்கக்குள்ளே தான் ஃப்ரிட்ஜில் கொஞ்சோண்டு முருங்கைக்காய் இருந்தது ஞாபகம் வந்தது. சரி அந்த முருங்கைக்காயை வறுத்துடும்னு சொல்லிட்டு வெங்காயம்லாம் வதக்கிட்டு முருங்கைக்காயை கட் பண்ணி வச்சுட்டு வெளியில் வேலை செய்கிறத பார்க்கறதுக்காக போயிருந்தேன் பாருங்கள். அப்போ கிழங்கு வந்ததுங்க, சவாரி கட்ட கிழங்கு. சரின்ட்டு ஒரு அரை கிலோ கொடுங்க அப்படின்னு கேட்டேன். அவங்க வந்து 1 கிலோ வாங்கிக்கிங்க, 1 கிலோ வாங்கிக்கிங்கன்னாங்க. உடனே நான் சத்தம் போட்டேன், 2 பேர் இருக்கிறதுக்கு எதுக்கு 1 கிலோ, எனக்கு அரை கிலோ போதும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து அதை வறுத்துடும் அப்படின்னு முடிவு பண்ணேன். அப்புறம் அந்த முருங்கைக்காய் வறுவலுக்காக வச்சுருந்ததை அப்படியே செமி கிரேவியாக மாற்றிடும். உருளைக்கிழங்கு இல்லை, சாரி ஃப்ரெண்ட்ஸ், கிழங்கு தான் வறுக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு இதை செமி கிரேவியாக அப்படியே நீட்டிட்டேங்க, தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி. எங்கள் வீட்டில் மட்டும்தான் இப்படிலாம் நடக்குதா, உங்கள் வீட்டிலலாம் நடக்குதான்னு எனக்கு சொல்லுங்கள், எனக்கே புரியலைங்க. ஆனால் இன்றைக்கி ஒரு நல்ல சாப்பாடு எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு கிடச்சிது. தண்ணி ஊற்றி தான் சோறு போடணும்னு நான் நினச்சேன். ஆனால் கடவுளாக பார்த்து அவங்களுக்கு ஒரு நல்லா கறி குழம்பு மாதிரி ஒரு கிரேவியும் மட்டன் சுக்கா மாதிரி ஒரு வறுவலையும் கொடுத்து அவங்களுக்கு வயிறு நிரம்ப சாப்பிட்டுட்டு அவங்கள போக வச்சுட்டாரு. இப்போ கடவுள் யார் பக்கம் நிற்கிறாங்க அதுதான் எனக்கே தெரியல. என் பக்கமா இல்லை அவங்க பக்கமா? என்னத்தை நான் சொல்கிறது ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ எனக்கும் ஒரு வழி காமிச்சார் என்னோட முருகப்பெருமான். இன்றைக்கி நான் விரதம், அதனால் ஒரு வேளை தான் சாப்பிடுவேன். இப்போ தான் நான் சாப்பிட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு எனக்கு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.